மக்கள் அதிகமாக விரும்பி வாங்கக்கூடிய ரகம் வந்து 3 ரகம் தானா. அது எல்லா கிளைமேட்டுக்கு தாங்கக்கூடிய ரகம்னா அது அசில் பெருவிடை, சிறுவிடை, சோனாலின்னு சொல்லி 3 ரகம் வளர்த்துட்டு இருக்கோம்னா. மற்ற கலப்பன கோழிகள் பார்த்தோம்னா மேக்ஸிமம் வந்து ஒரு மழை கிளைமேட் தாங்காது, வெயிலுக்கு தாங்காது. ஆனால் இந்த கோழிங்க அப்படி இல்லை, நம்ம ஆர்கானிக் முறையில் வளரக்கூடிய கோழிகள் அதை எடுத்து பண்ணிட்டு இருக்கோம். ஆரம்பத்தில் 2000 கோழி தானே ஆரம்பித்தோம். ஃபஸ்ட் டைம் வந்து பார்த்தோன்னா லாஸ் ஆச்சுங்கண்ணா. அதை விட்டு எப்படி லாஸ் ஆகணும்னு சொல்லிட்டு அதுக்கு மேலே தான் நான் போனேன். கிட்டத்தட்ட ஒரு 6 மாதம் ஆச்சு நான் இந்த ஃபீல்டு கண்டுபிடிச்சி உள்ள வரத்துக்கு. கண்டுபிடிச்சி வந்தேன், இது பெட்டராக இருந்து எடுத்து பண்ணால் நல்லா போயிட்டு இருக்கு, நல்லா இருக்குண்ணா. எங்களுக்கு சொந்தமாக பார்த்தோன்னா 3 பண்ணை இருக்குண்ணா. லீஸுக்கு 4 பண்ணை எடுத்திருக்கேன். ஒரு பண்ணை ஒரு 1000 குஞ்சு வர்றோம், ஒரு பண்ணை 2000 குஞ்சு வர்றோம், ஒரு பண்ணை 3000 குஞ்சு கூட வர்றோம். வெளியிலேருந்து குஞ்சுகள் வாங்கி வளர்த்து சேல் பண்ணிட்டு இருக்கோம். நம்பிக்கைன்ற மூலம் குஞ்சு வாங்குறோம், கரெக்டாக இருக்குது, அவங்க கரெக்டாக நடந்துக்கிறாங்க, அதுவும் நாங்கள் சேல் பண்ணிட்டு இருக்கோம். இதில் பழகிட்டானாவே மேக்ஸிமம் அவங்க அதர் ஒர்க்குக்கு போக மாட்டாங்கண்ணா. மேக்ஸிமம் நாங்களும் ஒரு இபி தான், டிஎன்இபியில் வந்து ட்ரைனிங் முடிச்சுட்டு டெம்பரரி ஒர்க் பண்ணியிருந்தோம். கொரோனா பேட்ச் அப்புறம் உள்ளே வந்தோம், பழகணும். இப்போ இதை விட்டு எந்த ஜாப்புக்கு போக முடியலண்ணா. அசில் பேரை விட 120 ரூபா கொடுத்துட்ருக்கோம், சிறுவிடை இப்போ 120 ரூபா பண்ணிட்டு இருக்கோம். 2 ரகம் இருக்குது சோனாலி. பயோமெட்ரிக் பார்த்தா 140 ரூபா சொல்லி கொடுத்துட்ருக்கோம். நார்மல் சொல்லி பார்த்து 80 ரூபா சொல்லி கொடுத்துட்ருக்கோம். சேஃப்டின்றது எங்களோட பொறுப்புண்ணா. இந்த லைனில் ஒரு 500 குஞ்சு சேர்ந்துச்சுன்னா எங்களோட ஓன் வெஹிக்கிள் இருக்குது, அது போட்டு நான் வண்டி போட்டு அமுச்சு விட்ருவோம்ண்ணா. ஆல்மோஸ்ட் மேக்ஸிமம் 4 ஸ்டேட் கொடுத்துட்ருக்கோண்ணா. தமிழ்நாடு, கர்நாடகா, ஆந்திரா, கேரளா. அண்ணா வணக்கம்ண்ணா, என் பேர் விக்னேஷ்குமார்ண்ணா. நான் வந்து தருமபுரி மாவட்டம் நல்லம்பள்ளி வட்டம் எம்கேஎஸ் வந்து வில்லேஜில் இருக்கோண்ணா. அப்பா ஆரம்பத்துல பண்ணிட்டு இருக்காருங்கண்ணா. நான் இப்போ மேக்ஸிமம் பார்த்தோன்னா இந்த கொரோனாக்கு பின்னாடி தான் உள்ளே வந்திருக்கேண்ணா. 2022 இப்போ பண்ணிட்டு இருக்கேண்ணா. ஒரு நல்லா போயிட்டு இருக்குங்க. நான் வந்துன்னா கோழி பார்த்தா 3 ரகம் வளர்த்துட்ருக்கேண்ணா. அசில் பெருவிடை, சிறுவிடை, சோனாலின்னு சொல்லி 3 ரகம் வளர்த்துட்ருக்கோண்ணா. இந்த 3 வகை மக்கள் அதிகமாக விரும்பி வாங்குறாங்கண்ணா. அது கொடுக்குறதுல வந்து நல்லா பேர் போகிற மாதிரி நல்லா நல்லா குஞ்சு தரமாக இருக்குண்ணா. அதனால் எடுத்து பண்ணிகிட்டு இருக்கோம். ஆனால் அதை பார்த்தீங்கன்னா அசில் பெருவிடைன்னு பார்த்தோம்னா மேக்ஸிமம் ஒரு கோழி பார்த்தா ஒரு 6 மாதம் வளர்ச்சிண்ணா. நம்ம ஒரு மாதம் தரோம்னா மேக்ஸிமம் வாங்கி ஒரு 5 மாதமாக வளர்க்கணும்ண்ணா. வளர்த்தா ஒரு கோழி பார்த்தா மேக்ஸிமம் 2.5 கிலோலேருந்து 3 கிலோக்கு வளரணும்ண்ணா. அது மேக்ஸிமம் அந்த 3 கிலோ பக்கம் வரும்போது கோழி முட்டைக்கு பருவம் வந்து முட்டை போட்டு அவங்க வந்து குஞ்சு பறிக்குங்க. அப்படி வரும்போது அது அசில் பெருன்னு சொல்லுவாங்கண்ணா. அது விட்டா சிறுவடை இருக்குது, அது 1.5 கிலோ ஒரு கிலோ சைஸாக வளரணும். 1 to 1.5 kilo வளருங்க, அது மிச்சம் வளராதுங்க. அதுவும் பார்த்தோன்னா முட்டை போட்டு அவங்க வந்து குஞ்சு போய் தன்மை கொண்டதுண்ணா. அது விட்டோம்னா இன்னொரு பேர்ட்ஸ் பண்ணிட்டு இருக்கோம். சோனாலின்ட்டு சோனா பயோமெட்ரிக் ஒன்று பண்ணிட்டு இருக்கோம்ண்ணா. அது வந்து முட்டை மட்டும் தானே கொடுக்கும், சரிங்களா? அந்த மேக்ஸிமம் வருஷத்துக்கு ஒரு 240 முட்டைலேருந்து ஒரு 270 முட்டை தரணும். அது முட்டை பர்பஸ் மட்டும் தான். ஆனால் 1 கிலோ தான் வளருங்க. முட்டை வேணும்னா சோனா எடுத்துக்கலாம்ண்ணா. இல்லை எனக்கு வந்து கறி பர்பஸ் வேணும், இல்லை வீட்டுக்கு வளர்க்குறோம் குஞ்சு பறிக்கணும்னா அசில் பெருவிடை சிறுவிடை எடுத்துக்கலாம்ண்ணா. இது மக்கள் விரும்பி வாங்குறனால தான் இது மட்டும் பண்ணிகிட்டு இருக்கேன். மற்ற பேர்ட்ஸ் இருக்குது, மற்ற நிறைய ரகம் இருக்குது. ஆனால் அந்த ரகத்தோட இந்த ரகம் எனக்கு பரவாயில்லண்ணா.
அதாவது இப்போ நம்ம நார்மலாக சொல்லக்கூடிய பெருவிடை நாட்டுக்கோழிகளாகட்டும் அல்லது தூய்மையான சிறுவிடையாகட்டும், இந்த அசில் கிராஸில் என்ன தனித்துவம் இருக்குங்க?
நான் அசில் கிராஸ்ன்றது ஒன்று முட்டை போடும், போடாமல் இருக்கும், ஒரு வளர்ச்சி கம்மியாக இருக்கும், ஒன்று ஒன்று மாடல் நிறையா ஆகுங்க. ஆனால் அசில் பெருவிடை சிறுவிடைன்றது பார்த்தோம்னா அது முட்டை போட்டு குஞ்சு போய் தன்மை கொண்டது. அது 100% உண்மைதான். இப்போ நான் ஒரு 100 கோழி தரேன்னு வச்சுக்கவே, அந்த இடத்துல ஒரு 80 கோழி பொழைக்கணும், 20 கோழி டெத் ஆகிடும். அந்த 80மே பார்த்தோம்னா நல்லா சக்ஸஸாக கொடுக்கணும். அது கஸ்டமர் பொறுத்து இருக்குது எல்லாமே. இல்லை நான் இப்போ ரெண்டு கோழி வளர்த்துற முன் அனுபவம் எல்லாமே இருக்குதுன்னா அந்த 100மே பர்ஃபெக்டாக கொண்டாந்துருவாங்கண்ணா.
ஒரு கோழி வந்து நம்ம குஞ்சுகளாக வாங்கினதுலேருந்து அது பெரிய தாய் கோழி ஆகிற வரைக்கும் அது வந்து தீவனங்கள் எந்த அளவுக்கு எடுத்துக்குங்க?
அண்ணா மேக்ஸிமம் பார்த்தோம்னா நம்ம கோழி எல்லாமே ஆர்கானிக் முறை கோழி தான் வளர்க்குறோங்கண்ணா. மேக்ஸிமம் பார்த்தோம்னா மேய்ச்சல் முறை மட்டும்தான். பண்ணை டைப் கோழிக்கு வளர்க்க முடியாதுண்ணா. பண்ணை டைப் கோழி வளர்க்குற மாதிரி இருந்தால் சோனாலி மட்டும் தான் வளர்க்க முடியும். நாட்டுக்கோழி அசில் பெருவிடை சிறுவிடை பொறுத்தவரை வளர்க்க முடியாதுங்க. அசில் கிராஸ் பண்ணை டைப் வளர்க்கலாங்க. ஆனால் அசில் கிராஸ் நான் பண்ணுறது இல்லைங்க. அசில் பெருவிடை சிறுவிடை பொறுத்தவரை பார்த்தீங்கன்னா மேய்ச்சல் எவ்வளோ வருமோ அவ்வளோக்கு அவ்வளோ கோழி ஹெல்த்தியாக இருக்குண்ணா. அது தீவனம் பார்த்தீங்கன்னா அது ஒரு தீவனம் அதே போய் எடுத்துக்குங்க. சரிங்களா? ஒரு 100 குஞ்சு வாங்கி வரோம்னா ஒரு ஏக்கர் நிலமாக இருக்கணும். அது ஒரு தீவனம் போய் எடுக்கிறதுக்கு நம்ம வந்து கொஞ்சம் கம்மி செலவு தான் ஆகுங்க. இல்லை நான் ஒரு 10 சென்ட் வச்சுக்கிறேன், அது 200 கோழி வரணும்னா செட் ஆகாதுண்ணா. அதுக்கு குறிப்பிட்ட இடத்துக்கு தகுந்த மாதிரி தான் கோழி விட்டாகணும்ண்ணா. நீங்கள் ஒரு கஸ்டமர் கால் பண்ணி கேட்கும்போது அவங்களுடைய பிளேசஸ் எவ்வளோ இருக்குது, எவ்வளோ கோழி விடலாம்னு சொல்லிட்டு ஒரு டிஸ்கஸ் பண்ணுவோம். செட் ஆனால் கொடுப்போம், செட் ஆகாதுன்னா மேலே ஓப்பனாக சொல்லுவோம். ஆனால் இந்த கோழி வந்து செட் ஆகாதுங்க, கொஞ்சம் இடம் வேணுங்க, இல்லை வேறு கோழி எடுத்து வளங்கன்னு சொல்லிட்டு ஒரு சஜஷன் சொல்லுவோம்ண்ணா. ஆனால் தூய பெருவிடைனா கட்டு தரக்குறாங்கன்னு சொல்லுவாங்க. மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா அந்த கோழியும் இந்த அசில் பெருவிடை கோழியும் மேக்ஸிமம் மிக்சிங்கில் விட்டு முட்டை எடுத்து நம்ம கரண்ட் மூலியமாக குஞ்சு போய் தானே அந்த அசில் பெருவிடைன்னு சொல்கிறோம்.
இது இன்னைக்கு குஞ்சுகள் வாங்கி விட்டோம்னா எத்தனை நாட்கள் ஆகும் பெருசாக இருக்கு?
குறைஞ்சது 5 மாதம் ஆகும்ண்ணா. 5 மாதம் மேலே ஆனால் தான் உங்களுக்கு ஒரிஜினல் கோழின்னு சொல்லுவாங்க. 5 மாதத்துக்குள்ள எவ்வளோ கோழி கொடுத்தாலும் அது கிராஸ் கோழி பேர் தான் சொல்லுவாங்க. 5 மாதம் 6 மாதம் தான் முழு வளர்ச்சி இருக்கும். நம்ம கறி கடைக்கு சப்ளை பண்ணால் கூட ஒரிஜினல் கோழின்னு சொல்லுவாங்கண்ணா.
ம்.
அது கம்மி மாதம் கொடுத்தோம்னா உங்களுக்கு கிராஸ் கோழி எடுத்து சொல்லுவாங்க, கிராஸ் கோழி மட்டும் தான் வாங்குவாங்கண்ணா.
சோனாலி கோழி பொறுத்த வரைக்கும் அதிகமான முட்டையிடக்கூடிய தன்மை இருக்கு அப்படிங்கிறாங்க.
ஆமாங்கண்ணா.
உண்மையாலுமே எத்தனை முட்டைகள் இடுது?
அண்ணா 240 to 270
proof அந்த அளவுக்கு இருக்குங்களா?
கம்பல்சரி இருக்குண்ணா.
ம்
அதாவது 4 கோழிக்கு ஒரு சேவல், இல்லைன்னா 5 கோழிக்கு ஒரு சேவல், இந்த விதம் இருந்தவே கம்பல்சரி முட்டை. இப்போ மேக்ஸிமம் தான் ஒரு 100 கோழி வரும்னு வச்சுக்கோங்களே, அதில் கம்பல்சரி பார்த்தோன்னா 100 கோழியில் ஒரு 40 முட்டை 50 முட்டை கன்ஃபார்ம்.
ம்.
அது திரும்ப பார்த்தோன்னா நாளைக்கு அதே தான் கண்டிஷன் இருந்துகிட்டே இருக்கும். முட்டை எப்பவுமே நிற்காது, முட்டை இருந்துகிட்டே தான் வச்சுட்டே தான் இருக்கும். ஏன்னா ஒரு கோழி வைக்க ஒரு கோழி வைக்காமல் இருக்கும். ஒரு நாளைக்கு 40 to 50 முட்டை கன்ஃபார்ம்னா. எங்கள் சொந்தமாக பார்த்தோன்னா 3 பண்ணை இருக்குண்ணா. லீஸுக்கு 4 பண்ணை எடுத்திருக்கேன். ஒரு பண்ணைக்கு மெயின்டெனன்ஸ் ஒரு ஆள் இருந்தால் போதுங்கண்ணா. அது அவங்க பார்த்து பார்த்து வளர்த்து கொடுத்துட்றாங்க. எங்கள் பண்ணையில் வந்து எங்கள் ஆளுங்க பார்த்துக்கிறாங்கண்ணா. எங்களுக்கு எங்களோட ஒர்க்கு ஆச்சரிய போச்சுங்களா. இதுக்கு மேலே பார்த்தா டிரைவர்ஸ் இருக்காங்க, எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுறாங்க. அப்புறமா காலேஜ் ஸ்டூடெண்ட் இருக்காங்கண்ணா. கம்மியாக ஒரு 100 கோழி 200 கோழி கேட்கறவங்களுக்கு அவங்க சப்ளை பண்ணிட்டு வராங்க. ஒரு 500 600 நாங்கள் வண்டியை வழி போட்டு அமுச்சு விட்ருவோம். டிரைவர்ஸ்க்கு சப்ளை பண்ணிட்டு வந்துருவாங்க. அப்படி இல்லைனாலும் கஸ்டமர் எங்களை கூப்பிடுவாங்க, வந்து பண்ண அமைச்சுக்கிறோம், வந்து ஒரு ரேட்டு வந்து சாம்பிள் வந்து ஒரு டைம் வந்து விசிட் பண்ணிட்டு போங்கன்னு சொல்லி கூப்பிடுவாங்க. அப்படி கூப்பிடும்போது நாங்கள் நேர டேரெக்டாக போவோங்கண்ணா.
போய் பார்த்துட்டு அவங்களுக்கு
போய் பார்த்துட்டு இங்கே என்ன கோழி வளரும், எப்படி வளர்க்கலாம்னு சொல்லிட்டு ஒரு ஐடியா சொல்லி கொடுத்துட்டு அதை மாதிரி பிளான் பண்ணி சொல்லி கொடுத்துட்டு வருவோங்கண்ணா. ஒரு பண்ணை ஒரு 1000 குஞ்சு வரும், ஒரு பண்ணை 2000 குஞ்சு வரும், ஒரு பண்ணை 3000 குஞ்சு கூட வரும். இப்போ பணம் பண்ணும்போதுன்னா மொத்தம் டோட்டலாகவே ஒரு 40 நாள் 50 நாள்ன்றதுக்குள்ள ஒரு 13,000 to 15,000 குஞ்சு தான் வளர்த்து சேல் பண்ணுறோம்ண்ணா. குறைஞ்சது 13,000, அதிகபட்சம் 15,000.
15,000. ஸோ இப்போ இதுக்கான தாய் கோழிகள் நீங்களே உற்பத்தி பண்ணிக்கிறதுங்களா இல்லை வெளியே வாங்கிக்கிறீங்களா?
ஆனால் அதாவது பார்த்தீங்கன்னா நாங்கள் தாய்க்கோழி பண்ணுற மாதிரினா எங்கள் இந்த பிஸ்னஸ் பண்ண முடியாதுண்ணா. அதனால் கொஞ்சம் இப்போனா கொஞ்சம் ப்ரெஷர் அதிகமாக இருக்கிறனால நாங்கள் தாய்க்கோழி விட்டுட்டோம்.
வெளியிலேருந்து குஞ்சுகள் வாங்கி வளர்த்து சேல் பண்ணிட்டு இருக்கோம்.
ம்.
நம்பிக்கைன்ற மூலம் குஞ்சு வாங்குறோம், கரெக்டாக இருக்குது, அவங்க கரெக்டாக நடந்துக்கிறாங்க, அது மாதிரி நாங்களும் சேல் பண்ணிட்டு இருக்கோம்.
ஓ, அதாவது ஒரு நாள் குஞ்சுக்கெல்லாம் வாங்கி.
ஒரு நாள் குஞ்சுகள் வாங்கி தான் சேல் பண்ணிட்டு இருக்கோம்.
சரிங்க. கோழி வளர்ப்பில் ஈடுபடக்கூடிய நபர்களுக்கு எந்த அளவுக்கு ஒரு எதிர்காலம் இருக்கும்னு நினைக்கிறீங்க?
ஆனால் ஃபஸ்ட்டு அனுபவம் இல்லாதவங்களுக்கு கொஞ்சம் தயக்கமாக தான் இருக்கும். ஒரு 6 மாதம் ஒரு வருஷம் இதில் பழகிட்டானாவே மேக்ஸிமம் அவங்க அதர் ஒர்க்குக்கு போக மாட்டாங்கண்ணா. இப்போ மேக்ஸிமம் நாங்களும் ஒரு இபி தான், டிஎன்இபியில் வந்து ட்ரைனிங் முடிச்சுட்டு டெம்பரரி ஒர்க் பண்ணியிருந்தோம். கொரோனா பேட்ச் அப்புறம் உள்ளே வந்தோம், பழகணும். இப்போ இதை விட்டு எந்த ஜாப்புக்கு போக முடியலண்ணா, போகிற பரவாயில்ல போயிட்டுருக்குண்ணா.
ம்.
வீட்டு யூசேஜுக்கு வந்து 30 to 50 இருந்தால் போதுங்கண்ணா அவங்களுக்கு. இல்லை அது தாண்டி பிஸ்னஸ் பண்ணுறேன், நான் கறி சேல் பண்ணுறேன், இதை வச்சு ஒரு உற்பத்தி பண்ணுறேன்னா ஒரு 100 to 200 குஞ்சுகள் இருந்தால் போதுண்ணா. இல்லை இதே ஃபுல் டைமாக பண்ணுறாங்கன்னா ஒரு 500 எடுத்து பண்ணலாம்ண்ணா.
ம்.
500 பண்ணவே அவங்களுக்கு ஒரு மாதம் ஒரு 20 ரூபா இன்கம் வர மாதிரி ஆயிரும்ண்ணா.
ம். சரி, இப்போ 500 குஞ்சுகள் அப்படிங்கிறப்ப அது பண்ணை முறையில் வளர்க்கலாங்களா இல்லை பரவலாக விட்டு வளர்க்கலாங்களா?
5 மாதத்துக்கு. எல்லாமே பரவாயில்ல தான் விட்டு வளர்க்கணும். நான் பண்ணை முறை வளர்க்க முடியாதுங்க, எல்லாமே பரவாயில்ல.
ம்.
இப்போ 500 குஞ்சு வளர்க்கணும்னா குறைஞ்சது உங்களுக்கு 5 ஏக்கர் நிலமாவது வேணும்ண்ணா.
ம்.
அதே அதுக்கும் கம்மியான ஒரு 3 ஏக்கர் நிலமாக இருந்தால் தான் பண்ண முடியும், என்ன பண்ண முடியாதுங்கண்ணா.
பக்கத்தில் இருக்கவங்களுக்கு ரொம்ப சேஃபாக போயிருங்க. இப்போ ரொம்ப லாங்ல இருந்து கேட்குறாங்க, அந்த மாதிரியான நபர்களுக்கு ரொம்ப பத்திரமாவே போகுங்க.
ஆனால் அதாவது நாங்கள் கொண்டு போய் சேஃப்டி உங்களுக்கு கொடுத்துட்டு வரணும். கொடுத்துட்டு எப்படின்னா சேஃப்டின்றது எங்களோட பொறுப்புண்ணா. 100 குஞ்சுக்கு கம்மியாக கொண்டு வந்து மேக்ஸிமம் பார்த்தோம்னா நம்ம பஸ் ட்ராவல் வச்சுடுவோம், நம்ம போக முடியாத பஸ் ட்ராவல் வச்சுட்ருவோம். அப்படி இல்லை 100 குஞ்சு மேலே கேட்குறாங்கன்னா இப்போ ஒரு கஸ்டமர் 100 குஞ்சு ஏன்னா அவங்க குஞ்சு அனுப்ப மாட்டோம்னா அது ஹோல்ட் பண்ணி வச்சிருந்து அந்த லைனில் ஒரு 500 குஞ்சு சேர்ந்துச்சுன்னா எங்களோட ஓன் வெஹிக்கிள் இருக்குது, அது போட்டு நாங்கள் வண்டி போட்டு அமுச்சு விட்ருவோம்ண்ணா.
விலையை பொறுத்த வரைக்கும் உங்ககிட்ட இருக்கக்கூடிய ரகங்கள்லாம் என்ன விலையில போயிட்டு இருக்குங்க?
ஆனால் அசில் பெருவிடை 100 ரூபா கொடுத்துட்ருக்கோம், சிறுவிடை இப்போ 100 ரூபா பண்ணிட்டு இருக்கோம், 100 ரூபா கொடுத்துட்ருக்குறோம். சோனா பயோமெட்ரிக் பார்த்தோம்னா 2 ரகம் இருக்குது சோனாலி. பயோமெட்ரிக் பார்த்தோம்னா 140 ரூபா சொல்லி கொடுத்துட்ருக்கோம். நார்மல் சோனா பார்த்து 80 ரூபா சொல்லி கொடுத்துட்ருக்கோம்.
ம்.
அது ஏன் அது ரெண்டு வேரியேஷன் சோனாலியில் பயோமெட்ரிக் வந்து இழப்புகள் வராது, முட்டை வந்து கரெக்டாக கொடுக்கும், நம்ம நாட்டுக்கோழி மாதிரி தான் இருக்கும், முட்டை கரெக்டாக கொடுக்கணும். இந்த நம்ம நார்மல் சோனான்றது பார்த்தோன்னா வளர்ச்சிகள் கம்மியாக இருக்கும், முட்டை எழுட்டு சரியாக தராது, வளரும்போது நிறைய கம்ப்ளைண்ட்ஸ் இருக்கும். அதனால் அது பண்ணுறதில்ல. அது கேட்குறவங்களுக்கு ஒரு 1000 குஞ்சு வேணும், 2000 குஞ்சு வேணும் ஒட்டுக்கு ஆர்டர் பண்ணுறவங்களுக்கு தனியாக எடுத்து விட்டு வளர்த்து வேணால் கொடுப்போங்கண்ணா.
சொனாலியே ஒரு 2 வகையான சொனாலிகள் இருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தீங்க. ஸோ அது எப்படி பிறப்புலேயே அந்த மாதிரி 2 விதமான இதாக மாறிடுதுங்களா?
ஆமாங்க. ஆனால் அதாவது பார்த்தோன்னா நம்ம நார்மல் சோனாலி பார்த்தோன்னா நம்ம ஏரியாவில் உற்பத்தி பண்ணக்கூடிய சோனாலிங்கண்ணா கலப்பினம்னு சொல்லுவாங்க. பயோமெட்ரிக்னா பங்களாதேஷும் வேறு சோனாலிங்கண்ணா, அது ரகமே வேறு மாதிரி இருக்கும்,
அந்த ஒரிஜினாலிட்டிங்கிறது அப்படியே இருக்கும்.
ஒரிஜினாலிட்டி அப்படியே இருக்கும், அந்த இழப்புகள் வராது.
ஓ, அதனால தான் அந்த இழப்புகள் இல்லைங்களா?
மேக்ஸிமம்னா அதோட தன்மைகள் அதிகம்,
ம். ம்.
முட்டை தன்மைகள் அதிகம், வளர்ச்சி அதிகம். அதை நம்ம நாட்டுக்குள்ளே சொல்லலாம், சோனாலே சொல்ல தேவையில்ல, அது அந்த அளவுக்கு தூய்மையாக இருக்கும்.
இருக்கு.
1000 முறை கேட்குறாருன்னா ஆனால் ஒரு நாள் என்ன வெயிட் பண்ணுங்கள், நான் வேக்சின் போட்டுக்கிறேன்னா, இல்லை ரொம்ப அர்ஜென்ட் கேட்கும்போது நான்லாம் முன்னாடி தர வேண்டிய வேக்சின் வந்து முன்னாடி கொடுத்துருவோம்.
ம்.
28 நாள் 29 நாள் வேக்சின் கொடுத்தா கொஞ்சம் ஏற்ற ஆரம்பிச்சிருவோம்.
கம்பல் பண்ணுறவங்களுக்கு, கம்பல் இல்லாத வெயிட் பண்ணுறவங்களுக்கு குறிப்பிட்ட நாள் கழிச்சு வேக்சின் பண்ணி கொஞ்சம் கொஞ்சம் வந்து சப்ளை பண்ண போகிறோம்.
ம். கண்டிப்பாக. ஆனால் இப்போ பொதுவாக வந்து வேக்சின்ஸை பொறுத்த வரைக்கும் கம்பல்சரி கொடுக்கணுங்களா எப்படி?
கம்பல்சரி கொடுத்தே ஆகணும்ண்ணா.
ம்.
ஏன்னா தாய்க்கோழிகள் சேர்க்கம் வேற, நம்ம தனியாக பிரித்து பண்ணுறது சேர்க்கம் வேற.
ஓகே.
கம்பல்சரி வேக்சின் பண்ண மட்டும் தான் கோழி தாங்குங்க.
அதனால எந்த கெடுதலும் இல்லைங்களா?
இல்லை, எந்த கெடுதலும் கிடையாதுண்ணா. குஞ்சுகள் கரெக்டாக சின்ன இறக்காமல் வளர்த்து அந்த வேக்சின்.
ம்.
பெருசாகும்போது நம்ம வேக்சின் பண்ண போகிறது இல்லைங்க.
நம்ம பண்ணையை பற்றி நிறைய விஷயங்கள் ரொம்ப சிறப்பாக சொல்லியிருந்தீங்க.
ஓகேண்ணா.
யாருக்காவது குஞ்சுகள் வேணும் அப்படின்னா உங்களுக்கு கான்டாக்ட் பண்ணலாம் இல்லைங்களா?
கம்பல்சரி கனெக்ட் பண்ணா 100 குஞ்சு மேக்ஸிமம் ஃபஸ்ட்டு 10-20 கொடுத்துருந்தேன். இப்போ லார்ஜஸ்ட்டாக பண்ணுறதுனால அதிகமாக 100, 200, 500, 1000 கேட்க ஆரம்பிச்சுக்கிறாங்க. 100 குஞ்சு கம்மியாக இருக்கிறவங்களுக்கு கொஞ்சம் டிலே பண்ணி பஸ் அனுப்பிச்சுறதோ இல்லைன்னா வண்டி போட்டு அனுப்பிச்சுறதோ இருக்கும். 100 குஞ்சு மேலே இருக்கிறவங்களுக்கு ஹோல்ட் பண்ணி ஒரு ஆர்டர் ஒரு வரிசையாக, இப்போ மேக்ஸிமம் மதுரை சைடு போகிற மாதிரி இருந்தால் மதுரை சைடு ஒரு 500 கோழி இருக்கா, 500 கோழி ஒட்டுக்கா சேர்த்து வச்சு வண்டி அனுப்புறோம்.
ம்.
அப்போ 1 நாள் டிலே ஆகுங்க. உடனே கோழி அனுப்பிச்சி விட்ருவோங்க.
நம்ம கோழி பண்ணை பற்றி நிறைய விஷயங்கள் சொல்லியிருந்தீங்க. கண்டிப்பாக இது நிறைய விவசாயிகளுக்கு ஒரு பயனுள்ள தகவலாக இருக்கும்னு சொல்லி நாங்கள் நம்புகிறோம்.
கண்டிப்பாக கண்டிப்பாங்கண்ணா.
ரொம்ப நன்றிண்ணா.
ஓகே, நன்றி.